Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல ஒரு ஹெல்த்தியான பைனாப்பிள் ஜூஸ் தாங்க போட போகிறோம். நம்ம கடையெல்லாம் போய் நம்ம சாப்பிட்டோம்னா அழுகுன பழம் அந்த மாதிரிலாம் போட்டு கொடுப்பாங்க, சுத்தமாக இருக்காது. நம்ம வீட்டில் செஞ்சோம்னா ரொம்ப ஈஸியாகவும் நல்லா சுத்தமாகவும் செய்து சாப்பிட்லாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பழம் ஃப்ரெஷ்ஷாக வந்து வாங்கலாம். நம்ம நாள்பட்ட பழத்தெல்லாம் நம்மளுக்கு அதாவது பழம் விற்காமல் இருந்தால் அந்த பழத்தை நம்ம ஜூஸ் போட்டு கொடுத்துருவாங்க. அதை நம்மளுக்கு தெரியாமல் வாங்கி குடிச்சிருவோம். வாசனையாக இருக்கறனால நல்லா இருக்குன்னு நினச்சி குடிச்சிருவோம். நம்ம வீட்டில் செய்கிறதாங்க நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப ஈஸியாக தான் செஞ்சிடலாம். வாங்க இந்த பைனாப்பிள் ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம அன்னாச்சி பழ ஜூஸ் தாங்க போட போகிறோம். இந்த அன்னாச்சி பழத்தை பார்த்திங்கன்னா நம்ம வந்து தெரிஞ்ச கடைங்கள்னால நான் தோலெல்லாம் கட் பண்ணி அப்படியே நான் வாங்கிட்டு வந்தேன். அது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? அதனால் இந்த அன்னாச்சி பழ ஜூஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வீட்டிலே போட்டுடலாங்க. இந்த பழ வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த அன்னாச்சி பழத்தோட வாசனை ரொம்ப பிடிக்கும். இது நீங்கள் கடையில் போய் வா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு சுத்தமாக செஞ்சு தர மாட்டாங்க. நம்மளுக்கு வந்து வீணாக பழம் பழம் அழுகுன பழம் தான் அதிகமாக போடுவாங்க. அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம வந்து நம்ம வீட்டில் போட்டோம்னா நல்ல சுத்தமாகவும் நல்ல பழமாக வாங்கி நம்ம கட் பண்ணி செய்து குடித்தோம்னா நமக்கு உடம்புக்கு நல்லது, ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. கட் பண்ணிவிட்டு இந்த நடுவில் இருக்க தண்டு பகுதி நமக்கு தேவையில்லை. இந்த சைடில் இருக்கிறது மட்டும் கட் பண்ணால் போதும், இது வேண்டாம், இதை தூக்கி போட்டலாம். இப்போ வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா பழங்களும் கட் பண்ணிட்டேங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு பழம் ஜூஸ் போட்டுட்டு இந்த மீதி இருக்க பழத்தை கூட நீங்கள் ஃபுல்லாக போட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா அதில் கொஞ்சோண்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணுற அளவுக்கு ஒரு கப்போ ரெண்டு கப்போ எடுத்துக்கலாம். நான் செய்து காமிக்கிறதுக்காக நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பழ பீஸை சாப்பிட்டு பாருங்கள், புளிப்பாக இருக்கா இனிப்பாக இருக்கான்ட்டு. கொஞ்சம் லைட்டாக இனிப்பாக தாங்க இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். சில பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். அப்போ நம்ம சர்க்கரை கூட போட வேண்டியிருக்கும். சில பேர் லெமன் போடுவாங்க, புதினா போடுவாங்க, அது உங்கள் விருப்பம். நான் வந்து வெறும் இன்றைக்கி பைனாப்பிளும் சுகர் மட்டும் தாங்க போட போகிறோம். அது போட்டாலே நல்லா அருமையாக இருக்கும், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுருவோம். இப்போ மிக்ஸி ஜாரில் அந்த ஒரு கப் அளவுக்கு பைனாப்பிளை போட்டுக்கலாங்க. இதோட உங்கள் டேஸ்ட் அந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா குழந்தைகள்லாம் நல்லா இனிப்பாக குடிப்பாங்க இல்லையா? பெரியவங்க குடிக்கிறதா இருந்தால் நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. சின்ன குழந்தைக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு கொடுக்கலாம். நான் இன்னும் இன்னும் கொஞ்சம் கூட நான் பழம் சேர்த்துக்கிறேன் இதோட.
இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றணும். ரொம்ப ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அரைப்படாது. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதோட ஒரு அஞ்சு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைஞ்சிருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் இதோட தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேங்க. அதனால் வடிகட்டவே தேவையில்லை, அப்படியே நம்ம ஊற்றிடலாம். இப்போ அப்படியே ஊற்றினா தான் உங்களுக்கு இருக்கிற நார் சத்துலாம் நமக்கு வீணாகாமல் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, அருமையான பைனாப்பிள் ஜூஸ் நம்ம வீட்டிலே ஈஸியாக போட்டாச்சு. ஒரே ஒரு பழத்தை அப்படி சொருகி வச்சுருக்கேன். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா நீ இதோட நீங்கள் வந்து தேன் கலந்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை கலந்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். குழந்தையெல்லாம் ஒயிட் சுகர் போட்டால் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால் நான் ஒயிட் சுகர் போட்டிருக்கேன். உங்கள் விருப்ப விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புதினா போட்டு அரைக்கலாம், இல்லை லெமன் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்வீ இந்த பழம் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கனால நான் சர்க்கரையும் கம்மியாக போட்டிருக்கேன். லெமன் எல்லாம் புளியெல்லாம் கரெக்டாக நல்லா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. இந்த வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி அடிக்கடி ஜூஸெல்லாம் நிறைய குடிங்க, உடம்புக்கு நல்லது. ஒவ்வொரு பழ பழத்துலேயும் ஒவ்வொரு மருத்துவ குணம் இருக்குங்க. அதனால் எல்லா பழங்களும் இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எல்லா பழங்களும் ஜூஸ் சொல்லி நம்ம குடிக்கலாம். எந்த பழத்தில் கெடுதல் இருக்குது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு பழத்தில் ஒவ்வொரு நன்மையும் இருக்குது. அதனால் இந்த வெயிலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பழங்கள்லாம் டெய்லி சாப்பிடுங்க, ஜூஸ் போட்டு குடிங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொதல் மொதல் என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.